அவர் ஒரு கற்பனை உலகத்துல வச்சிருக்கிறாங்க. எப்படியா மகிழ்ச்சியா இருக்க முடியும்? நீ கரண்ட் பில்லை ஏத்திட்ட. இந்த திமுக ஆட்சி நான்கு ஆண்டு காலத்துல மூன்று முறை மின் கட்டண உயர்வு, மூன்று முறை. இப்போ இன்னைக்கு ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து நான்காவது முறை. அது தெரியுமாமா உங்களுக்கு? அதெல்லாம் யாருக்கு நிறைய தெரியாது. ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு, மூணரை விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்படும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ இந்த நான்கு ஆண்டு காலத்தில் நான்கு முறை மின் கட்டணத்தை உயர்த்திய கொடுங்கோல் ஆட்சி திமுக ஆட்சி. ஆண்டுதோறும் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி மின்சாரத்துறையில கூடுதல் வருமானம் இந்த மின் கட்டணம் உயர்வால் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. இவ்வளோ நாற்பத்தி ஐயாயிரம் கோடி கூடுதல் வருமானம் வந்தோம். அவன் சொல்றான், என்ன சொல்றான்? பத்தாயிரம் கோடி நட்டம். வருஷம் வருஷம் மின்சாரத்துறையில பத்தாயிரம் கோடி நட்டம். எப்படியா நட்டம் வரும் உனக்கு? இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருவதற்கு முன்பு இருபதாயிரம் கோடி நட்டம்னு சொன்னாங்க. அதன் பிறகு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வந்த பிறகு பத்தாயிரம் கோடி நட்டம்னு சொல்றாங்க. என்ன கணக்கு? அதுல ஒரு பெரிய கணக்கு ஒண்ணு இருக்குது. ஆண்டுதோறும் தமிழக அரசு தனியாரிடம் மின்சாரம் பெறுகின்ற எவ்வளவு பெறுறாங்க தெரியுமா? மூவாயிரத்தி இருநூறு கோடி யூனிட் மின்சாரம் ஒரு வருஷத்துக்கு திமுக அரசு தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் மூவாயிரத்தி இருநூறு கோடி யூனிட். அதுல ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு? ஒரு ரூபாய் வச்சா கணக்கு பார்த்துருங்க. ஏன்னா இவங்க ஒரு யூனிட் எவ்வளவு தெரியுமா விலை கொடுத்து வாங்குறாங்க? பதினஞ்சு ரூபாய், பன்னெண்டு ரூபாய், பதிமூணு ரூபாய், பதினோரு ரூபாய் மாத்தி மாத்தி. ஒரு யூனிட் மின்சாரம் அரசு எவ்வளவு தெரியுமா தயாரிக்குது? அரசு மூன்று ரூபாய், மூணே கால் ரூபாய். அரசு தயாரிக்கிற மின்சாரம் மூணு ரூபாய், மூணே கால் ரூபாய்க்கு தயார் செய்து தனியார்கிட்ட எவ்வளவு வாங்குறாங்க? அதிகபட்சம் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க பாத்துக்கங்க. நாங்க என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்? அரசு துறையில கூடுதலா மின்சாரம் உற்பத்தி செய்யுங்க. இது இப்ப கேட்கல, பதினஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க வேணுமே அரசு தரப்புல மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு தயாரா இல்லை. தனியார்கிட்ட வாங்கணும், அவங்க கொடுக்கிற லஞ்சத்தை எடுத்துட்டு கொள்ளடிச்சிட்டு போகணும். மின்சாரத்துறை லஞ்சம் இது போன்று எவ்வளோ இருக்கு. அதெல்லாம் நம்ம அது நிறைய பேச போறோம், நம்ம பேச போறோம், நம்ம செய்ய போறோம்.